அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் பிரகலாதா என்ற திரைப்படமாகும். இந்த படத்தினை சேலம் சங்கர் பிலிம்ஸ் மற்றும் சென்ட்ரல் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரித்திருக்கிறது. இந்து மதத்தின் வைணவ கடவுளான விஷ்ணு பகவானின் புகழ் பாடும் புராண படமாக இந்த படம் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இந்த திரைப்படம் இரண்டு தடவை தமிழ் மொழியில் எடுக்கப்பட்டதை நமது சினிமா கொட்டகையில் ஏற்கனவே தெரிவித்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தெலுங்கு, இந்தி, குஜராத்தி, மலையாளம், கன்னடம், பெங்காலி மற்றும் அசாமி உள்ளிட்ட அனைத்து மொழிகளிலும் சுமார் இருபது தடவை தழுவி எடுக்கப்பட்ட வெற்றி பெற்ற படமாகும். உலக சினிமா வரலாற்றில் இருபது தடவை மொழிபெயர்க்கப்பட்டு அனைத்து மொழிகளிலும் வெற்றி பெற்ற ஒரே கதை இந்த பிரகலாதா கதைதான். மிகச்சிறந்த நாடக ஆசிரியர் எழுத்தாளர் வடிவேல் நாயக்கர் என்பவர் நவீன திரை வடிவத்துடன் இந்த பிரகலாதா கதையை எழுதினார். இப்படத்தை இயக்கியவர் பி என் ராவ் என்பவர் இயக்கியிருக்கிறார். இந்த படத்தின் கதை சுருக்கம் என்னவென்றால், அசுரர்களில் பலம் பொருந்திய வீரனான இரணியன் தன் தம்பி இரணியாட்சனை கொன்ற விஷ்ணுவை பழிவாங்க பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருக்கிறான். இரணியன் நீண்ட காலமாக வராததால் இரணியனின் மனைவியின் வயிற்றில் கரு பின்னாளில் குழந்தையாக வளர்ந்து நம்மை அழித்துவிடும் என்ற பயத்தில் இந்திரன் தேவலோகத்தில் இருந்து மண்ணுலகம் வந்து இரணியன் மனைவி நீலாவதியை கடத்திச் செல்கிறான். இதனை அறிந்த நாரதன் இந்திரனிடமிருந்து நீலாவதியை காப்பாற்றி தன் பாதுகாப்பில் வைக்கிறான். இப்போது கடும் தவத்தின் மூலம் அனைத்து உலகங்களையும் அடிமையாக்கும் சக்தியையும் ஏழு உலகத்தையும் தானே ஆளும் வரத்தினையும் பெற்ற இரணியன் இந்திரலோகம் சென்று இந்திரன் மட்டுமன்றி அனைவரையும் தன் அடிமையாக்குகிறான். தன் மனைவி குழந்தையை கொண்டு வந்து தனி ராஜ்யம் செய்கிறான். தன் தம்பியை கொன்ற விஷ்ணுவை பழிவாங்க தேடிக்கொண்டே இருக்கும் இரணியன் ஊர் மக்களிடம் விஷ்ணுவை பிடித்து தருபவர்களுக்கு பரிசு என்றும் அறிவிக்கிறான். இந்நிலையில் இரணியனின் மகன் பிரகலாதன் தீவிர விஷ்ணு பக்தன் ஆகிறான். இதனை இரணியன் எதிர்க்கிறான். ஆனால் மகனோ துளிக்கூட பயப்படுவதில்லை. மகனை விஷ்ணு பக்தியை விடச் சொல்கிறான் இரணியன். ஆனால் பிரகலாதனோ அந்த பக்தியை விட மறுக்கிறான். இதனால் கோபம் கொண்ட இரணியன் தன் மகன் பிரகலாதனை மூன்று தடவை கொல்கிறான். மூன்று முறையும் விஷ்ணுவின் அருளினால் பிழைத்து விடுகிறான் பிரகலாதன். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என் இறைவன் என்று பிரகலாதன் வாதாடுவதை ஏளனமாக நினைத்து தூணை உடைக்கும் இரணியனை நரசிம்ம அவதாரத்தில் விஷ்ணு பகவான் தோன்றி அவனை கொல்கிறார். இதுதான் இந்த படத்தின் கதை சுருக்கமாகும். கதையில் மாயாஜால காட்சிகள், தந்திர காட்சிகள் மிக அதிகம் இருந்ததால் மக்கள் இந்த படத்தை மிகவும் ரசித்து பார்த்திருக்கிறார்கள். கதையின் தன்மையையும் கதாபாத்திரங்களின் இயல்பும் மிக அழகாக எடுத்துரைக்கிறது. இரணியனாக ஆர் பாலசுப்ரமணியம் என்பவர் மிக மிக அற்புதமாக கம்பீரமாக நடித்துள்ளார். விஷ்ணுவை பழிவாங்க அவர் துடிக்கும் துடிப்பான நடிப்பு மிக அருமை. தன் கொள்கைக்கு குறுக்கே யார் வந்தாலும் கொன்று விடுவேன் என்று வில்லத்தனமாக அவர் செய்யும் ஒவ்வொரு செயல்களும் மிக அற்புதம், கம்பீரம், கடமான நடிப்பு. இரணியனின் மனைவியாக எம் ஆர் சந்தானலட்சுமிக்கு இந்த படத்தில் பாசமுள்ள மனைவியாகவும், குழந்தை மேல் மிகவும் அக்கறையுள்ள தாயாகவும், தன் கணவர் தன் பிள்ளையை கொல்லப் போகும் பொழுது கெஞ்சி அழுது கணவர் காலில் விழுந்து அழும் நடிப்பிலும், கணவர் எட்டி உதைத்ததும் குப்புற விழுந்து கண்ணீர் விட்டு கதறி அழும் நடிப்பிலும், தன் பிள்ளை இறந்துவிட்டது என்று அறிந்து தலையை அடித்து கொண்டு அழுது தலைவிரி கோலத்துடன் அழும் நடிப்பிலும், தன் மகனுக்கு தன் கணவனால் கொடுக்கப்பட்ட விஷத்தினை மகனை குடிக்க வைத்துவிட்டு அதை பார்த்து மயங்கி விழும் காட்சியிலும் இவரின் நடிப்பு அனைத்து பெண்களை மட்டுமல்ல ஆண்களையும் அழ வைத்தது. இப்படத்தில் நிகும்பன் என்ற பெயருடன் கடவுள் அரியை பிடித்து தருபவர்களுக்கு பரிசு என்று இரணியன் சொன்னதும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் வேட்டைக்கு போக தயாராகி தன் மனைவி டி ஏ மதுரத்திடம் பந்தா காட்டும் நகைச்சுவை நடிப்பிலும், அதே மனைவியால் விரட்டப்பட்டு கடவுளை பிடித்து தருவதற்காக டி எஸ் துரைராஜுடன் கூட்டு சேர்ந்து கடவுள் என்று புகழ் பாடும் பிராமணனை இவர்தான் ஹரி என்று கொண்டு வரும் நகைச்சுவை நடிப்பிலும், நாராயணா நாராயணா என்று சொல்லும் நோயாளியை தூக்கி வந்து இவர்தான் ஹரி என்று சொல்லி தன் மனைவியின் முன்னால் அவமானப்பட்டு நிற்கும் நடிப்பிலும் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனின் நகைச்சுவை நடிப்பு மிக அற்புதம். மன்னர் இரண்யனின் மகன் பிரகலாதனின் பெயர் சூட்டு விழாவில் Kalaivanar N S Krishnan T A Madhuram ஜோடியின் பாட்டு நடனம் இந்த படத்தில் மிக மிக புதுமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. முதன் முதலாக Kalaivanar N S Krishnan T A Madhuram ஜோடி நடனமாடி பாட்டு பாடிய முதல் படமும் இந்த பிரகலாதா திரைப்படம்தான். மிக அற்புதமாக நடனமாடியிருந்தார்கள். இந்த படத்தில் இன்னொரு நகைச்சுவை ஜோடிகளான T S Durairaj, P S Gnanam தம்பதிகளின் நடிப்பு மிக கச்சிதம். தன் கணவனை போய் ஹரி என்னும் கடவுளை பிடித்து வா, சன்மானம் வாங்கி நாம் வாழலாம் என்று கணவனை அடித்து விரட்டும் நடிப்பிலும், தாழியை கலட்டி எறியும் நடிப்பிலும் பி எஸ் ஞானம் அவர்களின் நகைச்சுவை நடிப்பு கூட சீரியஸாகவே இப்படத்தில் இருக்கிறது.
இந்த பிரகலாதா படத்தில் முக்கியமான சிறப்பு என்னவென்றால், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் இந்திரனாக மூன்று காட்சியில் மிக மிக யதார்த்தமாக நடித்திருக்கிறார். அதாவது இரண்யனின் மனைவியான எம் ஆர் சந்தானலட்சுமியை அடித்து முடியை பிடித்து இழுத்து வரும் அராஜக இந்திரனாக புன்னகையுடன் கூடிய வில்லத்தனமான நடிப்பை மிக அற்புதமாக வெளிப்படுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி எம் ஆர் சந்தானலட்சுமியை எம்ஜிஆர் கடத்தி வரும் பொழுது, அவர் வாள் சண்டை செய்யும் பொழுது அவரை எதிர்கொண்டு வாள் சண்டை செய்து அவரை கடத்தி வருவார். இப்படியாக சில காட்சிகளில் வந்தாலும் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பும் அழகும் வெகு அருமை. இந்த படத்தின் முக்கிய கதாநாயகனாக மாஸ்டர் டி ஆர் மகாலிங்கம் பிரகலாதனாக புன்னகை புரியும் முகத்துடன் பாடலை பாடி கடவுளின் பக்தனாக தனது தந்தையை எதிர்க்கும் அஞ்சாத பிள்ளையாக கனகச்சிதமாக நடித்திருக்கிறார். தன் நிலையை கண்டு அழும் தாய்க்கு ஆறுதல் சொல்லும் காட்சியில் டி ஆர் மகாலிங்கத்தின் நடிப்பு அற்புதம். இப்படிப்பட்ட அற்புதமான கலைஞர்கள் நடித்த கலை அம்சத்துடன் படைக்கப்பட்ட இந்த பிரகலாதா படத்திற்கு இசையை சர்மா பிரதர்ஸ் செய்திருக்கிறார்கள். பாடல்களை பாபநாசம் சிவன் மற்றும் வைத்தியநாதன் ஆகிய இருவர் சேர்ந்து எழுதியிருக்கிறார்கள். ஒளிப்பதிவை பொடாடோ குட்வாக்கர் என்பவர் செய்திருக்கிறார். பதினாறாயிரம் அடியில் எடுக்கப்பட்ட இந்த பிரகலாதா திரைப்படம் பதினான்கு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்றும் பல காட்சிகள் மீண்டும் சேர்க்கப்பட்டு பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது அன்றும் இரண்டு தடவை இந்த படம் வெளியிடப்பட்டாலும் நன்றாகவே ஓடியிருக்கின்றது. இதுவரை இந்த பிரகலாதா திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.